எம்மா சீக்கிரமா வாங்கம்மா, அப்பா எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, சாப்பிடுவோம்.
எப்பா எந்த கடையிலேருந்து வாங்குனிய? நல்ல மனமா இருக்குப்பா.
வர்ற வழியில கண்ணன கடையில இந்த மக்கா வாங்கினேன், நல்லா இருக்கு அந்த கடையில, சாப்பிட்டு பாருங்க.
எம்மா சீக்கிரம் வாங்கம்மா. வந்துட்டேன்டி, கத்திக்கிட்டே இருப்பாளுவ. என்னங்க திடீர்னு பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்குதியே, அதிசயமா இருக்கு.
பிள்ளையே வாங்கி கேட்டா வெளியே லட்சுமி, மாட்டேனியா சொல்ல முடியும்? அதான் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னைக்குமா தின்னியும், என்னைக்காவது ஒரு நாள் தின்னுட்டு போட்டு.
அப்போ அப்பா புரோட்டா வாங்கிட்டு வர்றது உங்களுக்கு தெரியாது அப்படிதானம்மா?
எடி சும்மா இருட்டி.
நான் உங்ககிட்ட மேலே இருக்கேன்ப்பா.
எடி கீழே இருட்டி, சேர்ந்து இருந்து சாப்பிடுவோம்.
சேர்ந்து தானட்டி இருக்கோம். நான் என்ன வேற ரூம்லயே இருக்கேன்? இதுலயே இருக்கேன். நான் அப்பாட்ட இருக்கேன், நீ அம்மையும் கீழே இருங்க.
பார்த்துட்டே இருக்காங்க, எல்லாத்தையும் பிரிச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிடுமா சாப்பிடுங்க. என்ன ராணி, மழை பெஞ்சா 6 மணிக்கே பெட்டதியாடி போவா, இன்னும் உறங்காம இருக்கியா?
எப்பா 6 மணிக்கு அம்மா உறக்கத்துக்கு போவான்னு தான் இவ்வளோ நாளாக உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ சமையல் பண்ணவே மடிப்பாவ தெரியுமா மழை பெஞ்சா?
ஆமா, அம்மா சமையல் பண்ண மாட்டிச்சியா, இவ பார்த்தா.
ஏம்மா டென்ஷன் ஆகுறிய? எப்பா உங்களுக்கு எனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு சமையல் பண்ண மடிச்சு புரோட்டா வாங்கிட்டு வர சொன்னதே அம்மா தான் தெரியுமாப்பா?
ஏண்டி நான் எப்படி சொன்னேன்? எம்மா சரியான ஆளு, புழுவாதீங்கன்னா நீங்க தானே மடிச்சிட்டு இருந்திய, ஏதோ உங்களுக்கு தெரியாத மாதிரி சமாளிக்கிறிய. நான் ஏதோ ஒரு டைம் விளையாட்டா சொன்னேன், இவ்வளோ உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவாளோடி எனக்கு என்ன தெரியும்?
சரி அம்மா, நீ சொன்னாலும் சொல்லலையோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தின்னுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கு இதை வச்சுக்கிட்டு.
கடையில இருந்து வாங்கிட்டு வந்துரு, கடையில இருந்து வீட்லயே ஏதாவது செய்து சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைகளும் நம்ம சொன்னா கேட்கவா செய்யுது? அதுகளுக்காக தின்னி.
ஆ பாத்தியா உங்க அம்மைக்கு ஆக்ஷனா?
அம்மா அப்படியோட நீங்க எங்களுக்காக தின்னண்டாம, ஆனா சரியான ஆளுதாம்மா நீங்க. சரி பின்ன வாங்கிட்டு வந்ததெல்லாம் வேஸ்ட் ஆயிர போது சாப்பிடுங்க. ஏண்டி வாயை பார்த்துட்டு இருக்கீங்க, தின்னுங்க. ஏங்க சாப்பிடுங்க.
சாப்பிடி அம்மா. அப்போ நீ வாங்கிட்டு வர சொல்லல அப்படிதானே?
ஆ அப்ப சொல்லல, இப்ப நல்லாதான் இருக்கு.
நானும் யோசிச்சேன், என்னைக்கு வீட்டில் தான் சமைச்சிட்டு இருக்கியா, சரி ஒரு நாளாவது வெளியே வாங்கி கொடுப்போம்னு தான் பிள்ளையெல்லாம் சொன்னோன்னு வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடு. ஆமா, எங்க ஆனந்தியும் பூங்குடியும் காணல?
அண்ணன் அண்ணியும் வெளியே போயிருக்கியாவப்பா, வர வழியிலேயே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்களாம்.
இந்த மழையிலையா வெளியே போயிருக்கு?
ரோடெல்லாம் எப்படியோ கிடக்கு. எப்போ வருவாங்களாம்?
வரது கொஞ்சம் லேட் ஆகுமாப்பா.
சரி மக்கா, நீங்க சாப்பிடுங்க.
நல்லா தான் இருக்கு பரோட்டா, பஞ்சு போல அழகா இருக்கு. சரி சரி சாப்பிடுங்க. மைண்ட் வாய்ஸ் சொல்லிட்டு வெளியே சொல்றிய வாட்டி, அப்புறம் என்னையே பார்த்துட்டு இருப்பாளுவ.
சாப்பிடு ராணி, சாப்பிடு.
எட்டி பாத்தியா அப்பாய, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாவளா சாப்பிடு மக்களே நீ. அம்மிட்ட சொல்லித பாரு, சாப்பிடு ராணி சாப்பிடு நீ.
எட்டி சும்மா இருங்கட்டி, அப்புறம் எலும்பி போயிடுவேன்.
<laughs> சரி சாப்பிடுங்கம்மா எல்லாரும்.
பின்ன பாருங்கங்க, சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்கியாளுவ. என்ன நம்ம கிண்டல் பண்ணக்கூடிய வயசா நமக்கு? ஏம்மா ஏம்மா போதும் போதும் சாப்பிடுங்க. சாதா மழை பெஞ்சா இவளை பார்க்கவே முடியாது. 4 மணிக்கே டோரையும் பூட்டிட்டு கடந்து உறங்குவா. ஆனா இன்னைக்கு என் பையன் வந்தோன்னா என்னை பத்தி போட்டு கொடுக்கறதுக்காக வெயிட்டிங்ல இருக்கியா. ஒரு நாளை இந்த நேரம் வீட்டில் இருக்கியாத்தவா, இன்னைக்கு என்னை பத்தி என் பையன்கிட்ட நல்லா ஏத்தி விடணும்னு சொல்லிட்டு இருக்குதியா. இருடி இரு, நீ எவ்வளவுதான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலும் என் பிள்ளை நான் சொல்லியதாண்டி கேட்பான், இரு.
என்ன இன்னும் இவியல காணலையே? ம், நம்ம தான் அவிய வரட்டுன்னு வெயிட் பண்ணேன்னு பார்த்தா இதுவும் தான் வந்து நிக்குதா? ச்சே, இது எதுக்கு வந்து நிக்குதுன்னு தெரியலையே. ஓஹோ, நம்ம மாப்பிள்ளை கிட்ட நம்மளை பத்தியே போட்டு கொடுக்கவா? நில்லு நில்லு, அவிய யார் சொல்றத நம்பி அவனி பார்க்கலாம். எங்க போனாவ இன்னும் காணலையே. நினைச்ச நேரத்துக்கு வீட்டுக்கும் வரமாட்டாவ. என்னத்த வேலைக்கு போறாவளோ? ச்சே.
ஆமா, நினைச்ச நேரம் வேலைக்கு போறதுக்கு அவன் என்ன கலெக்டர் வேலைக்குள்ளே போறான்? வீட்டில் இருந்து வெட்டி அறியவளுக்கு அவனுடைய கஷ்டம் எங்க தெரிய போகுது.
நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம போக்கில் இருந்தாலும் சிலவிய வாயை வச்சுக்கிட்டு சும்மாவும் இருக்க மாட்டாவ. ச்சே, பேசக்கூடாதுன்னே நானே ஒதுங்கியிருக்கேன். சும்மா இருக்க வேண்டியதானே.
ஆஹாஹா, ஏன்னா எனக்கு இவள்கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப ஆசை. பேசி அவளாமே பேசியவ. ச்சே, தொந்தரவா இருக்கப்பா.
நம்ம சொல்ல வேண்டியது தொந்தரவுனே. அதான் அது முதல்ல முந்தி சொல்லுது. ச்சே,
சரியான வாயாடி, எங்க இருந்து தான் வந்தாளம்மா, என்னத்த சொல்ல.
வந்துட்டாவ.
என்ன chinnaponnu தூங்கலையா?
ஆமாக்கா.
வாங்க.
ரெண்டு பேரும் பேசிய தோரணையே சரியில்லையே. என்னம்மா மணி 9 கழியுது, ரெண்டு பேரும் தூங்காம நிக்கிறிய?
ஏன் இன்னைக்கு வர லேட் ஆயிட்டு?
வெளியே அப்படி மழைமா, அதனாலதான்.
இங்க ஒருத்தி இருக்காளே, இவள்கிட்ட பேசணுன்னே உங்களுக்கு கிடையாதா?
சாப்பிட்டியா chinnaponnu?
சாப்பாடு அதுதான் ரொம்ப முக்கியமோ? இங்க எனக்கு எவ்வளவு அநியாயம் அநீதி கொடுமையெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இங்க பாருல, இந்த வீட்டுல என்ன எவ்வளவு கொடுமைப்படுத்தியான்னு உனக்கு தெரியுமால?
ஏங்க, நான் எதுவும் தப்பு பண்ணா என்ன திட்டணும்? என் வீட்டில் உள்ளவையில திட்டதுக்கு யாருக்குமே எந்த ரைட்ஸும் கிடையாது. உங்க அம்மா என் வீட்டில் உள்ளவையிலெல்லாம் பேசியாவ தெரியுமா?
வீட்டுல ஒழுங்கா சொல்லி கொடுக்காதனால அவளோட திட்டதான் செய்வேன். இதுல என்னென்ன தப்பு இருக்கு?
நீங்களே எங்க வீட்டில் உள்ளவையில பத்தி பேசினா நான் சும்மா விட மாட்டேன். உங்க அம்மா பேசினா நான் விட்டுருவேன் நினைக்கிறீங்களா?
அப்படி என்ன பண்ணி கிழிச்சிருவாளா?
என்ன பண்ணுவாங்களா நீ கேளல.
ஏதோ சண்டை போட்டிருக்கியாவ போல இருக்கு. அதான் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசியாவ. பேசட்டு பேசட்டு, என்னெல்லாம் பேசியாவளோ பேசட்டு.
இதே மாதிரி எப்பவும் பொறுமையாக போயிட்டு இருக்க மாட்டேன். நான் ஒரு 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 ஃபோன் பண்ணா போதும், என் வீட்டிலேருந்து வண்டி வண்டியாக ஆள் வந்து இறங்கும்.
அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. சாப்பாடுன்னு சொன்னா இவ மட்டும் இல்ல, இவ குடும்பமே வந்து இறங்கானே.
ஏங்க, உங்க அம்மாட்ட ஒழுங்கு மரியாதையை பேச சொல்லுங்க பார்த்துக்கிடுங்க. என் ஃபேமிலியை பற்றி ஏதாவது பேசுனா நான் பேசுறதே வேறவா இருக்கும்.
ஃபேமிலி பெரிய ஃபேமிலியா? எலி சைஸ்ல இருந்துக்கிட்டு இவளுக்கு ஃபேமிலி கேக்குதான்.
ஏங்க, அவ்வளோதான் உங்களுக்கு. நான் ஒழுங்கா சொல்லி வைங்க, எப்போ இதை மாதிரி போக மாட்டேன். ச்சே,
அவகிட்ட சொல்லி புரியவே இல்லை. நானும் எப்போ அமைதியா போக மாட்டேன். உன் முகத்துக்காக தான் விடியேன், பார்த்து இருக்க சொல்லு.
நான் ஒன்றும் இந்த வீட்டில் வேலைக்காரி கிடையாது எல்லாருக்கும் அவுச்சு போடுறதுக்கு. உங்க அம்மாட்டே வேலை செய்ய சொல்லுங்க, சொல்லி புரிய வைங்க. சும்மா வீட்டிலேருந்து அதை இதையும் திட்டிட்டு இருக்கிறது. ஒழுங்கா மேலே வாங்க.
பெரிய மகாராணி இவா, அவளுக்கு நான் உச்சி கொடுக்கணுமா? அதெல்லாம் கனவுலே நடக்காதுன்னு சொல்லல. புரியவை அவளுக்கு. பொண்ணாட்டா நடக்க பொண்ணாட்டு ஊர் உலகெல்லாம் சுத்திட்டு தெரியல, விவரம் கெட்டது.
அப்பாடா, ரெண்டு பேரும் போயிட்டாவ. மாத்தி மாத்தி என்னெல்லாமோ சொன்னாவ, மாறி மாறி பேசிக்கிட்டாவ, கிளம்பிட்டாவ. எத்தனை நாள் நமக்கு இந்த நிலைமைன்னு தெரியல. நல்ல நேரம் வீட்டுக்குள்ள வரும்போதே இதை வச்சுட்டு வந்ததால தப்பிச்சேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.